தங்கவயலில் இன்றைய செய்தி.
கருத்து சுதந்திரம் இது ஜனநாயகம், எதனா கருத்து சொல்லலாம். நீ கேக்குறதுல நான் என்ன சொல்ல போறேன்னா, ஒரு காலத்துல பிரிண்ட் மீடியா இருந்துச்சு. என்ன மீடியா? தினச்சுடர் வருமான்னு பார்த்து நிற்பாங்க. ராஜேந்திர எம்எல்ஏ, பக்தவச்சல் எம்எல்ஏ. சாயங்காலம் தினச்சுடர் பச்சை பிறகு தான் ஊரே பரபரப்பாகும். அதே போல ஈவினிங்ல வந்து அவங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் நம்ம ஸ்ரீதர் அண்ணன் இருக்கிறார், ஸ்ரீதர் பிள்ளை, அவர் ஆபீஸ்ல உட்காருவாங்க. யார் உட்காருவாங்க? எங்க அப்பா தினச்சுடர் ரிப்போர்ட்டர் கலையரசன். அப்ப மறைந்த இந்து ஆறுமுகம் பெரியவர், எஸ் ராஜகோபால் எக்ஸ்எம்எல்ஏ, மூக்கு தேவராஜ். இப்ப கூட காஞ்சி பிஞ்சுங்களுக்கு தெரியாது. மூக்கு தேவராஜ் யாருன்னா காஞ்சி பிஞ்சுங்களுக்கு தெரியாது. யூடியூப் வச்சு வச்சிருக்கிறவங்களுக்கு எவன் யூடியூப் வச்சு கமாய் பண்ணுகிறான், எவன் பிரிண்ட் மீடியா வச்சு கமாய் பண்ணுகிறான் எனக்கு தெரியும். 50 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ். எத்தனை வருஷம்? 55 60 வருஷமா இந்த ஊர்ல ரிப்போர்ட்டர் நான். எங்க ஃபேமிலி இது வரைக்கும் ஒரு இன்ச்சு இன்ச்சு லேண்ட் எங்க வாங்கல. தாசில்தார் ஆபீஸ்ல, பிஓ கிட்ட மாமூல் வாங்கல, முனிசிபாலிட்டி கிட்ட மாமூல் வாங்கல, பார்டர்ல அரிசிலோடு போகும்போது போட்டா பிடிச்சி மாமூல் வாங்கல. வாங்கின யாருன்னு தெரியும், வாங்கின யாருன்னு எனக்கு தெரியும். நான் ரொம்ப பொறுமையா போயினுக்கிறேன். ஆதிக்கம் பண்றேன்னா பங்கார்பேட்டை கோலாறு ஸ்டேட்ல பண்ணோம். இந்த ஊர்ல டாமினேஷன் யார் யார் பண்ணுகிறதுனால எனக்கு தெரியும். நானும் ரொம்ப பொறுமையா போயிருக்கிறேன். பிரிண்ட் மீடியா பத்தியும் தெரியும், சோசியல் மீடியா பத்தியும் தெரியும். ஒரு சோசியல் மீடியா காணாத போட்டான். அந்த நேரத்துல குரல் கொடுத்தோம் நானு. ஒரு மீடியா காணாத போயிருக்கோம். அன்னைக்கு அப்ப வெளியே வந்தோம் நான் நண்பர் சார். அன்னைக்கு அந்த குடும்பத்துல எந்த அப்பனும் வெளியே வர்றேன், இந்த அப்பா வந்தவன். அதான் தான் அந்த சேனல் எல்லாம் இருக்குது. நேரம் வரும்போது யூடியூப் காரனுக்கு சில பேர் புத்தி எடுப்பேன், நான் புத்தி சொல்லுவேன், கிளாஸ் எடுப்பேன். எனக்கு தெரிஞ்ச நியூஸை நானே போடுவேன். மிரர்னு ஒண்ணு பண்ணிக்கிறேன். இல்ல உங்களை கூப்பிடுறேன், உன்னை கூப்பிடுறேன், சந்தர் கூப்பிடுறேன், யாருன்னா கூப்பிடுறேன். இந்த ரொம்ப ஜாஸ்தி இருக்கு கேஜிஎஃப்ல. கமிஷனர் கூட நான் சொல்றேன், இல்ல எஜுகேஷன் டிபார்ட்மெண்டா இருக்கட்டும், முனிசிபல் கமிஷனர்ல ಆಫೀಸಲ್ಲಿ ಕೂತ್ಕೊಂಡಾಗ ಎಂಟರ್ಟೈನ್ ಮಾಡಬಾರ್ದು. ಕೆಲವು ಯೂಟ್ಯೂಬರ್ನ ಒಂದು ಕೇಸ್ಗಳು ಏನಾದ್ರು ಮಾಡಬೇಕು. ಅದೇ ನಾನು ನೋಡಿದೆ ಗೂಗಲ್ ಅಲ್ಲಿ ಹೋಗಿ ಸ್ವಲ್ಪ ಟರ್ಮ್ಸ್ ಅಂಡ್ ಕಂಡೀಷನ್ ಯಾವ್ದು ಸರ್ಕಾರ, ಕೇಂದ್ರ ಸರ್ಕಾರ ಯೂಟ್ಯೂಬ್ ಮತ್ತೆ ಇನ್ಸ್ಟಾಗ್ರಾಮ್ ಬಗ್ಗೆ ಸ್ಟ್ರಾಂಗ್ ಲಾ ಇಲ್ಲ. ಬಂದ್ರೆ ಇವ್ರಿಗೆಲ್ಲ ಪಾಠ ತೋರಿಸ್ಬೋದು. ஏதோ வந்தீங்களா வீடியோ போடணும். இவனாவோ NDTV மாதிரி கேள்வி கேட்கறது. ஒருத்தன் வந்து NDTV, ஒருத்தன் உதய டிவி, ஒருத்தன் சன் டிவி மாதிரி பண்ணுறான் அந்த ஊர்ல. நான் ஏதோ பேசுறதில்ல, கேரளா சொல்றேன். நானு காஞ்சி பீங்களுக்கு பதில் சொல்றது இல்ல. வா, ஒருத்தர் சில பேர் சுத்தி நிக்கிறானுங்க. சுரேஷ்குமார் பின்னால சுத்துறானுங்க, கமிஷனர் பின்னால் சுத்துறானுங்க, தாலுகா ஆபீஸ்ல சுத்துறானுங்க. இவங்களை பத்தியெல்லாம் வந்து இவங்களாம் வசூல் பண்ணுவான். நான் வந்து கலெக்ஷன் கிடையாது, நம்ம நியூஸ் கொடுக்குறோம். நான் போயிட்டு நான் அன்பர்ஸ் வந்துக்கிறேன், நான் மிரரு, எனக்கு டூர் போறேன் காசு கொடுன்னு கேட்கறது இல்ல. நியூஸ் கொடுத்தா நான் சுத்துறது இல்ல. எனக்கு தனிப்பட்ட முறையில் நோன் தோண்டா நானா தலித் சங்கத்துல போராட்டம் பண்ணுவேன், நானா என் மிரர்ல போடுவேன். ஏன்னா நான் எவனுக்கு காசு கொடுக்க தேவையில்லை. இந்த ஆறுமுகம் தான் யாருன்னு சொல்லுவாரு என்னை பத்தி. எஸ் ராஜகோபால் இருந்தா அவர் சொல்லுவாரு, மூக்கு தராஜ் அண்ணன் யாருன்னு சொல்லுவாரு. இவன் பச்சா பசங்க சில பேரு ஜென் கூட சுத்தணும். நானு இதை நான் பேசின உடனே எனக்கு ஒரு குரூப் கட்டுது, கட்டிக்கோ, என்னை பத்தி எதனா நியூஸ் வந்தா போட்டுக்கோ, நான் போடுறேன் உள்ள சொன்னேன் இல்லையா? மூக்காந்தாரில் மாடு இல்லை நம்ம மேயறதுக்கு. மூக்காந்தாரி இருக்கிற மாடு ஒரே இடத்துல மேயும், மூக்காந்தாரில் என்ன பண்ண பல இடத்துல மேயுது. இது புரிஞ்சுக்கிறோம், புரிஞ்சுக்குவான்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் ஏங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BEML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.